ஹாய் திவிமாங்கிறாங்க பரிஜா சிஸ்டர். பரியக்கா happy new year. Cheers
பாட படிச்சல்ல,
cheers open the பாட்டிலுங்கிறாங்க நம்ம திவிமா. எவன்டா அவன்? நான் சொன்னேன்ல, நான் என்னதுன்னு சொன்னா அவங்க எவன்டா அதுன்னு போடுறாங்க, முழிக்கிறாங்க. பரி வாமா ஓப்பன் சேஸ்ங்கிறாங்க நம்ம சரஸ்மா. எல்லோரும் சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம பரிஜா சிஸ்டர். பரிஜா சிஸ் கேளுங்க என்னன்னு. பரிஜா சிஸ்டர் ஓகே நான் தான் சொல்கிறேன். ஓகேக்கா பாய், குட் நைட். ஓகேம்மா பாய்டா பாய்டா, குட் நைட்டா. பார்த்து பத்திரமா இருங்க. பாய் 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 பாய்டாமா. அண்ணா என்னப்பா ஒரே ஓப்பன் the பாட்டில் இருக்கு அப்படிங்கிறாங்க நம்ம நடிமா. எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர்ங்கிறாங்க பரிஜா சிஸ்டர். நடிசிஸ்ங்கிறாங்க நம்ம சரஸ்மா. பர்ஜா சிஸ்டர் அது என்ன தெரியுமா நான் சொன்னேன், உங்களை வந்து உங்கள் லைவ்ல ஒருத்தன் மூக்கு நைஸு கண்ணு நைஸு என்னென்னமோ நைஸ் நைஸ்ன்னு போட்டானா என்னால் முடியல ஒரு அளவுக்கு மேலே. அதுக்கு தான் சொன்னேன் என்ன சொல்லுங்கம்மா. அதான் அதுக்கு தான் சொன்னேன் என்ன சிஸ்டர் நடக்குது இங்க, யார் அது என்னன்னு நான் அவர் பேர் சொல்லாம கேட்டேன். நீங்க என்ன நடக்குது குணா ப்ரோ கேட்குறேன். அவர் குணா ப்ரோ பாக்குறாரு, கமாண்டை நோட் பண்றாரு அவர். அதனாலதான் குணா ப்ரோ பாத்தீங்களா அப்படின்னு நான் அவர் கேட்க அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு அதை. நீங்க அது நானும் கண்டுபிடிப்பீங்க கண்டுபிடிக்கும் போது கண்டுபிடிக்கவே இல்லை. நான் அதை தான் நினைச்சு சிரிச்சுட்டே இருந்தேன் நானு. ரொம்ப இல்லை இதெல்லாம் ஓவராம ரொம்ப பண்றானுங்கப்பா, முடியலப்பா. என்னன்னு சொல்லுங்கம்மா. சொல்லிட்டேம்மா, இதுதாம்மா. ஹாய் ரோலக்ஸ் தம்பி, வாங்க வாங்க. எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர். ரோலக்ஸ் இவங்கெல்லாம் ஓப்பன் the பாட்டில் பாட்டில் சொல்றாங்க, என்னன்னு கேளு ரோலக்ஸ். அதெல்லாம் போட்டு நொறுக்கு ரோலக்ஸ். ரோலக்ஸ் உனக்கு ஹாப்பி நியூ இயர். ரகமா அது ரவி அண்ணா வாங்க வாங்க வாங்க. அன்பான தங்கைக்கு அண்ணன் இனிய இரவு வணக்கம் தங்கை என்று மன்றன் தங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன். வணக்கம் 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 அண்ணா. உங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? பல்ட் அடிக்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ஏமா இதெல்லாம் சகஜமா லைவ்ல எனக்கு அது இல்லை, சிரிப்பும் வந்துருச்சு எனக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை, சகஜம் தான் எனக்கும் தெரியும். அவன் சொன்னா மொத்தமா சொல்லணும், அதை விட்டுட்டு பாட் பாட்டா பாட் பாட்டா பிரிச்சு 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 சொன்னான்ல, அதுக்கு தான் சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. 13வது லைக்கு போட்டு விட்டேன் தங்கி. நன்றி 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 அண்ணா. Thank you Anna, thank you அண்ணா. இந்த சரஸ்மா பிடிச்சி நசுக்க போறேன் பாருங்க. Rolex happy new year chase பார் ரோலக்ஸு. கிரிஜாக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. Thank you thank you Rolex அத்தா happy new year chase open the bottle. இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஆளா இருக்காங்கப்பா. ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லுவாங்களா, ஊமா ஊரை கிடக்கும் பெருச்சாளி பேரை கிடக்கும். அந்த மாதிரி இந்த ஊமைங்க ரெண்டும் பயங்கரமான ஆளா இருக்கிறாங்கடி சாமி.
பெருச்சோழி
என்னப்பா நீங்களும் குசியாவே இல்லை. என்னது? என்னப்பா நீங்கெல்லாம் குசியாவே இல்லை, இங்கே எவ்வளோ ஜாலியாக இருக்கு தெரியுமா? என்ன பண்ணுறது? ஒரு பாட்டு பாட சொல்லுவோம், நாங்களும் குசியாக இருப்போம். தீபக்கா சேஃப்டிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. முன்னாடி எல்லாம் நிறைய ஜாலி பார்ட்டி வருவாங்க, இப்போதான் வர்றது இல்லை. ஆஹா ஆஹா ஆஹா, கொடுங்க, வர வச்சிடலாம், வர வச்சிடலாம், கவலைப்படாதீங்க.
அங்கேயே இருக்கு பிரசத்து.
இந்த தங்கைக்கு அன்பான இனிய நியூ இயர் வாழ்த்துக்கள் தங்கையே.
இப்போ இது இங்க பிரசத்து இப்ப நான் இங்க வச்சேன், மறுபடியும் அங்கேயே இருக்குது.
இந்த நாளில் நலமும் வளமும் பெற்று எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய பல்லாண்டு காலம் வாழ என்னாலும் இறைவனை வேண்டுகிறேன்.
எனக்கு வீட்டுல வந்து மர்மமா நடக்குது.
உங்கள் அண்ணன். Thank you அண்ணா, thank you so much அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. தீபு பாட்டிமா சேம் டு யூங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. Hi Rolex, happy new year அப்படிங்கிறாங்க நம்ம பரிஜஸ்டன். ரவிச்சந்திரன் வணக்கங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி.
இங்கிலீஷ் மாமா தட்டுவாப்பா தம்பி, இங்கிலீஷ் மாமா தட்டுவா.
அங்கே
அவன் தட்டுவா.
ஐயோ தாத்தா ஃபோன் பண்ணுது, திரும்ப திரும்ப தாத்தா ஃபோன் பண்ணிட்டே இருக்கோம்.
சொல்லிட்டு வா டக்குன்னு.
கொண்டாட மாட்டீங்களா நீ? அதான் காணோம், நான் என்ன பண்ணுவேன் தெரியலையே, கஷ்டமா இருக்கு.
ஏய்.
ரோலக்ஸ் தம்பிக்கு இனிய நியூ இயர் வாழ்த்துக்கள் தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம ரவிச்சந்திரனா. பரிஜாக்கா சேம் டு யூங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. Hi Rolex, happy new year அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ.
இல்லை.
பரிஜா தங்கிக்கு அன்பான இனிய நியூ இயர் வாழ்த்துக்கள் தங்கி அப்படிங்கிறாங்க நம்ம ரவிச்சந்திரனா. ரோலக்ஸ் தாத்தா சேஸ் அப்படிங்கிறாங்க நம்ம திவிமா. கோவை குணா தம்பிக்கு இனிய நியூ இயர் வாழ்த்துக்கள் தம்பிங்கிறாங்க நம்ம ரவிச்சந்திரனா. Guna bro same to you அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ரோலக்ஸ் தாத்தா ஹாப்பி நியூ இயர் சொல்றாங்க நடிமா. திவ்யா தங்கைக்கு அன்பு.